Hello friends, welcome to Arshi's tasty kitchen. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்மளோட சேனலில் தை திருநாள் ஸ்பெஷலான சக்கரை பொங்கல் பாரம்பரிய முறைப்படி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் அர்ஷிஸ் டேஸ்டி கிச்சனை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் பண்ணக்கூடிய அந்த மாவு பச்சரிசி தான். இந்த பச்சரிசியை ரெண்டு முறை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இனி இந்த அரிசியோட நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இனி ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பை மிதமான தீயில வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக பொன்னிறமாக வரது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. ஒரு கப் பச்சரிசிக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்தா போதும். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிப்போம். இனி இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த பாசிப்பருப்பையும் ஒரு முறை நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஊற வச்சிருக்க அரிசியோடு சேர்த்துப்போம். இந்த அரிசி பருப்பு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி அரிசி பருப்பு ரெண்டுமே சீக்கிரமாக வெந்து குழஞ்சி வரும். இனி ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா பொங்கல் செய்கிற பானையை அடுப்பில் வச்சிடலாம். இந்த பானையில் ஃபஸ்ட்டு திக்கான பால் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து மொத்தமாக ஏழரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இனி ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சாதான் பால் சீக்கிரமாக பொங்கி வரும். பால் சேர்த்து செய்யும்போது இந்த சக்கரை பொங்கல் அவ்வளோ சுவையாக இருக்கும். பால் கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு பால் நல்லா நுரைச்சி எல்லா பக்கமும் பொங்கி வரட்டும். இனி ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு ஊற வச்சிருக்க அரிசி பருப்பு ரெண்டையும் இதோட சேர்த்துப்போம். அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி மீடியம் ஃப்ளேமில் வச்சு அரிசி பருப்பு ரெண்டையும் நல்லா வேக விடுவோம். நாம் சேர்க்கக்கூடிய அரிசியை பொறுத்து தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா மாறுபடும். ஒரு கப் பச்சரிசி கால் கப் பாசிப்பருப்புக்கு நான் சேர்த்துருக்க தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் பால் ஏழரை கப் அளவுக்கு தண்ணி.
இந்த தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா அந்த அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்து குழஞ்சி வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அரிசி வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஆகும். இந்த அரிசி பருப்பு ரெண்டும் வேகிறதுக்கு இடையிலே அப்பப்போ கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடியில் பிடிச்சிடும். இனி இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஆனால் இது சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். அரிசி பருப்பு ரெண்டுமே ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா தான் அந்த தேங்காய் துருவல் சேர்க்கணும். பாருங்க, இந்த தண்ணியெல்லாம் ஓரளவு சுண்ட ஆரம்பிச்சிடுச்சு. இனி கைவிடாமல் கிளறிக்கோங்க, இல்லாட்டி அடியில் பிடிச்சிடும். அரிசி பருப்பு எல்லாமே நல்லா குழைய வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு குழைவாக வந்ததுக்கு அப்புறமா தான் இதில் வெல்லம் சேர்க்கணும். இனி இதோட ரெண்டே கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த நாட்டு சர்க்கரையில் பார்த்தீங்கன்னா தூசி மண் எதுவுமே இருக்காது, அதனால் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். முழு வெல்லமாக சேர்க்குறவங்க தண்ணி சேர்த்து கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை கம்மியாக போதுன்றவங்க ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இனி இதோட வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கோவிலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் வரணும்னா இந்த டைமில் இதோட கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் என் கையில் இல்லாததுனால இப்போ இதோட சேர்க்கலை. வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து கரண்டியால் நல்லா கலந்து விட்டுடலாம். இனி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறினாலே பொங்கல் நல்லா திக்காயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கானா போதும். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிப்போம். இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா சூடு ஆற ஆற இன்னும் கெட்டியாகும். சக்கரை பொங்கலுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக இதோட முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து சேர்த்துப்போம். பொங்கல் பானையை அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணி தேவைக்கேற்ப நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகுனதும் இதோட முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். முந்திரி பார்த்திங்கன்னா நம்மளோட விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இந்த முந்திரியை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த டைமில் இதோட மூணு டீஸ்பூன் அளவுக்கு கிஸ்மிஸ் சேர்த்துப்போம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துப்போம். முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் சக்கரை பொங்கல் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கிஸ்மிஸ் எல்லாம் நல்லா உப்பி வந்துடுச்சு. இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிப்போம். இதை இனி இறக்கி வச்சிருக்க பொங்கலோட சேர்த்துக்கலாம். பாருங்க, பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
இனி இந்த நெய், முந்திரி, திராட்சை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுறது மாதிரி கரண்டியால் நல்லா கிளறி விட்டுடலாம். அவ்வளவுதான், ரொம்ப கலர்ஃபுல்லாக வாசனையாக ரொம்ப டேஸ்டான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இதோட ஒரு நாலஞ்சு பீஸ் ஏத்தம்பழம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் சர்க்கரை பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய கிட்ஸில் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.